Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா கருணை உள்ளத்தோடு பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு, அந்த கொடிய நோய் கிருமியின் தாக்கத்தில் இருந்த அந்த சகோதரிக்கு இரு மகான்கள் இணைந்து அற்புத மழையை பொழிந்திருக்கிறார்கள். அது என்ன அற்புதம், அந்த இரு மகான்கள் யார், அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்த சின்னமனூரை சேர்ந்த சகோதரி அனுசுயா அவர்களுக்கு, சகோதரி சஷ்டி விரதம் இருக்காங்க. சஷ்டி விரதத்தின் போது சச்சரிதம் பாராயணம் பண்ணுறாங்க. பாபாவின் தரிசனம் வேண்டும், பாபா தேடி ஓடி வந்தார். பிரமாதமான அற்புதம். அடுத்து லண்டனை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு, சகோதரியின் திருமணத்தை நடத்தி வைத்தார் பாபா. எப்படி நடத்தி வைத்தார், அதான் பிரமாதமான அற்புதம். அதை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சவுதியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் சாய் பார்த்திபன் அவர்களுக்கு பிரமாதம் அற்புதம் பண்ணியிருக்கார். அவருடைய தந்தைக்கு மறுஜன்மம் கொடுத்திருக்கிறார் பாபா. ஒரு 2 எபிசோடுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஒரு தாய்க்கு மறுஜன்மம் கொடுத்தார் பாபான்னு சொல்லிட்டு. அது பார்த்த உடனே உங்கள் ஞாபகம் வந்ததுன்னா உடனே ஏன் நான் சொல்லலை இந்த அற்புதத்தைன்னு சொல்லிட்டு என் மேலேயே நான் கோவப்பட்டு கொண்டு பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த அற்புதத்தை நான் சொல்கிறேன்னா, என் தந்தைக்கு பாபா மறுஜன்மம் கொடுத்தார், அந்த அற்புதத்தை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும்னாரு. அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அது அப்புறம் இந்த எபிசோடில் துணி பூஜை இருக்குது, எல்லோரும் தரிசனம் செய்ய வேண்டும், ஞானசாய் பாபாவின் ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். இரு மகான்கள் இணைந்து நிகழ்த்திய அற்புதமான அற்புதம். இவ்வளோ பெரிய பீடிகை எதற்குன்னா, அந்த அற்புதம் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு 12 வருடங்களுக்கு முன்னால், அப்போ சகோதரி பாபாவின் பக்தரான்னு கேட்டால் இல்லை, அன்னையின் பக்தர். பாண்டிச்சேரி மதர் இருக்காங்களே, அவங்களுடைய பக்தர் தான். வீட்டில் பீரோவில் சூப்பராக அன்னையோட படம் ஒட்டியிருப்பாங்க. அற்புதமாக அன்னையின் அருளாசிகளுக்காக சகோதரி பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது சகோதரிக்கு ஒரு பிரச்சனை வருகிறது உடலில். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, யூரினில் ப்ளீடிங் ஆகுது, பிளட் வருது. கொஞ்சம் பயந்துட்டாங்க. இருந்தாலும் நேராக அன்னைகிட்ட போய் உட்காந்து, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அன்னை வந்து டாக்டர் போய் பாருன்னு உணர்த்தியதாக சொல்கிறார்கள். டாக்டர் போய் பார்க்குறாங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க.
பார்த்தா அந்த யூரின் பிளாடர் இருக்குது இல்லைங்களா, அதில் கேன்சர். சகோதரி பயந்துட்டாங்க. உடனே இம்மீடியட்டாக அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் நடக்குது. ஒரு வருடத்திலேயே லட்சக்கணக்கில் பணம் செலவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க சகோதரி. இது நமக்கு தாங்காது. நேராக அன்னைகிட்ட உட்காந்தேன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருந்ததுன்னா இதை பற்றிலாம் நான் பயப்பட மாட்டேன், இனிமேல் டாக்டர்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகவே இல்லை. ஒரு 3 வருடங்கள் இப்படியே போச்சு. அதான் மார்பகத்தில் ஒரு கட்டி வருது. எல்லோரும் சொல்கிறார்கள் கட்டின்னு அது கேன்சர் கட்டி தான் அப்படின்னோடனே மீண்டும் அன்னையின் பாதங்கள். அம்மா நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், என்னை காப்பாற்றுங்க. அன்னைகிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது, உனக்கு ஒன்றும் வராது, பயப்படவே பயப்படாதேன்னாங்க. சகோதரி அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 8 வருஷம் சகோதரிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ சமீபத்தில் அந்த கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெருசாகிட்டே வருது. சகோதரி கொஞ்சம் பயமாயிடுச்சு. இருந்தாலும் அன்னை சொல்லியிருக்காங்க ஒன்றும் இல்லைன்னு, அப்போ நமக்கு எதுவுமே வராது அப்படிங்கும்போது இவங்க ரிலேஷன் பாபாவின் அறிமுகத்தை சகோதரிக்கு கொடுக்கிறார்கள். ஆக இந்த மாதிரி பாபா நீங்கள் கும்பிடலை, நீங்கள் இந்த ஃபோட்டோ வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி ஒரு படமும் கொடுத்து உதியும் கொடுத்து இது தண்ணியில் போட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்றாங்க. சகோதரி அதையும் செய்கிறார்கள். இப்போது இன்னொரு உறவுக்காரர் மூலமாக டாக்டரை பார்க்குறாங்க. டாக்டர் மெமோகிராம் பண்ணுறாங்க. அம்மா ஒரு பெட் ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம், அதன் பிறகு பயாப்சி அனுப்பணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்னாங்க. சகோதரி இப்போ பயந்துட்டாங்க. இப்போ சகோதரியை காப்பாற்றுவதற்கு 2 மகான்கள் இருக்காங்க. இப்போ சகோதரி பீரோ பாருங்கள், ஃபஸ்ட்டு அன்னையின் படம் மட்டும்தான் இருந்தது, இப்போ 2 மகான்களின் படமும் அங்கே இருக்குது. ஆனால் சகோதரிக்கு ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவ்வளோ நாளாக அன்னை தானே கும்பிட்டு இருந்தோம், இப்போ திடீர்னு பாபாவுக்கு கும்பிட்றோமே, இது கரெக்டாக தப்பா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. கோபுரம் டிவியின் மூலமாக எனக்கு தீர்வு கிடைத்தது அப்படின்றாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 எபிசோடுக்கு முன்னாடி நம்ம ஒரு அற்புதம் போட்டிருந்தோம். ஒரு நண்பருக்கு பண தேவை இருந்தது. அவரும் அன்னையின் பக்தர். அங்கு பாபாவும் வந்தார். இருவரும் சேர்ந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சாங்கன்னு. அப்போ சகோதரிக்கு அந்த நம்பிக்கை பரிபூர்ணமாக வந்துருச்சு. இப்போ 2 பேரும் இணைந்தார்கள் என்றால் என் வியாதிக்கு முடிவு கட்டுவார்கள், அந்த நம்பிக்கை வந்துருச்சு. அதுதான் கரெக்ட். மகான்களில் பேதம் பார்க்கக்கூடாதுன்ற நம்பிக்கை வந்தது பாருங்கள், அதுதான் பிரமாதம். அங்கே சகோதரி பெட் ஸ்கேன் பண்ணுறாங்க, பயாப்சி அனுப்புகிறாங்க, எல்லாமே நடக்குது. இப்போ ரிசல்ட் வருது. சகோதரி அப்படியே பயந்துக்கிட்டே இருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அன்றும் இரு மகான்களையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ரிசல்ட் வருது. ரிசல்ட்டில் ஒன்றுமே இல்லை. அம்மா நம்ம பயந்த மாதிரி எதுவுமே இல்லைம்மா. அப்புறம் இன்னொரு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன். அந்த பிளாடர்லேயே நாங்கள் செக் பண்ணிட்டோம், அங்கேயும் உங்களுக்கு கேன்சர் இல்லை. டாக்டர் சொன்ன ஒரு விஷயம். அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர்கள் 2 பேரும் சேர்ந்து இந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இது சகோதரிக்கு எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டால், நம்பினார்கள். கரெக்டாக இரு மகான்களின் பாதங்களையும் பிடித்து சகோதரி நம்பிக்கையை விதைத்ததுனால அங்கு அது சாத்தியமாயிற்று. அதுதான் அன்னை, அதுதான் பாபா. பிரமாதப்படுத்திட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், எந்த மகானை நீங்கள் வணங்கினாலும் நம்புங்கள், நம்பிக்கையோடு வணங்குங்கள், அவர்கள் அற்புத மழையை பொழிவார்கள். இங்கே பாபாவும் சேர்ந்துட்டார் இல்லையா, பிரமாதப்படுத்திட்டார். சகோதரி ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னாங்க பேசுகிறதுக்கு முன்னாடி, உங்கள் கோபுரம் டிவிலேருந்து வர மெசேஜ் எனக்கு ஒரு டானிக் மாதிரி அப்படின்னாங்க. உண்மை, சகோதரிக்கு மட்டுமல்ல, நம்ம குரூப்பில் இருக்கிற 3000 பேருக்கு மட்டும் இல்லை, நம்ம நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆயிரம் ஆயிரம் சகோதரிகளுக்கும் அது டானிக் தான். அது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக காலையில் பதில் சொல்லுவார். நம் இரவு கேட்ட கேள்விக்கு காலையில் பாபா பதில் கொடுப்பார். இந்த மெசேஜில் மட்டும் இல்லை, பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியிலும் பிரமாதமாக பதில் கொடுப்பார். இந்த குரூப்பில் எப்படி இணைவது, அது ரொம்ப விஷயம், அதை நான் சொல்லிடுறேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் வரும், மேலே ரைட் ஹேண்ட் சைடில் ஃபாலோன்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் குரூப்புக்குள்ளே வந்துடுவீங்க. எப்படி பார்ப்பது, சேட்டில் பார்க்க முடியாது, அப்டேட்டில் போய் பார்க்கணும். ஓகேங்களா? பார்த்துக்குங்க. நம்ம குரூப்பில் இணையுங்கள் அத்தனை பேரும். உங்களுக்கு தினமும் மெசேஜ், நம்முடைய ப்ரோக்ராம் எல்லாம் டைரெக்டாக உங்களுக்கு வந்து உங்கள் செல்ஃபோனுக்கே வந்துடும். வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். தேடி ஓடி வந்து தரிசனம் கொடுத்த பாபா சகோதரிக்கு, நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி, அனுசுயான் பேர். சின்னமனூர்னு ஒரு ஊரில் இருக்காங்க, தேனி பக்கத்தில். அங்கே ஒரு பாபா ஆலயம் இருக்குது. அந்த ரெகுலராக அங்கே போகிற சகோதரி, தீவிரமான முருக பக்தரும் கூட. சஷ்டி விரதம் இருக்காங்க சகோதரி. 6 நாட்கள் விரதம் இருந்து 7ஆம் நாள் கல்யாண தரிசனம் இல்லையா, அதானே சஷ்டி விரதம் இல்லையா. சகோதரி அற்புதமாக 6 நாள் விரதம் இருக்காங்க. சகோதரியோட சொந்த ஊர் வந்து பக்கத்தில் கம்பம். அங்கே போய் தான் விரதம் முடிப்பேன் நான். அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது, அற்புதமான முருகன் கோயில். அங்கே போய் தான் கல்யாணம்லாம் பார்த்துட்டு தான் விரதம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. சகோதரிக்கு ஒரு எண்ணம், இந்த 6 நாள் விரதம் இருக்கும்போது சத்சரிதம் சப்தாகம் செய்தால் என்ன, இந்த 7 நாள்லேயும் அற்புதமாக ஆரம்பிக்கிறாங்க. 6 நாட்கள் முடிச்சாச்சு. 7ஆம் நாள் காலைல கல்யாணத்துக்கு போகணும், அதனால் நைட்டே முடிச்சிருவோம். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்துட்டு இரவே உட்காந்து படிக்கிறாங்க சத்சரிதம் ஃபுல்லாக. படித்து முடிச்சாச்சு. நைட் 1 மணி ஆயிடுச்சு. பாபா உங்கள் தரிசனம் எனக்கு வேண்டும். இங்கே பாபா கோயில் எங்கே இருக்கலாம் எனக்கு தெரியாது. எனக்கு காலைல முருகன் கோயிலில் பாபா இருப்பார், அதுவும் தெரியாது எனக்கு. ஆனால் உங்கள் தரிசனம் எனக்கு வேண்டும். பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் ஓம் சாய்ராம் பாட்டு கேட்குது, சாய்ராம் சாய்ராம்னு. அடிச்சு புரண்டு எழுந்துச்சு பார்க்குறாங்க. பார்த்தா பாபா வண்டி ஜம்முன்னு வீட்டு வாசல் நிற்கிது. சகோதரி பால்கனி வழியாக அந்த அண்ணாட்ட சொல்லி, அண்ணா நில்லுங்கண்ணா நான் வரேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கீழே ஓடி போய் ஒரு தட்சணையோடு போய் பாபாவுக்கு தட்சணையை கொடுத்து அங்கே விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு பாபாவை வணங்கி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறாங்க. பாபா ரொம்ப நன்றி பாபா, நான் இன்றைக்கி எப்படி உங்களை பார்க்க போகிறேன்னு நினச்சேன், நீங்கள் தேடி வந்துட்டீங்க. இருந்தாலும் முருகன் கோயிலில் உங்கள் தரிசனம் எனக்கு கிடைக்குமா? சகோதரி பாருங்கள், அடுத்த கொஸ்டின் பாபாட்ட. சரி, இப்போ முருகன் கோயிலுக்கு போயாச்சு கல்யாண தரிசனம் பார்க்குறதுக்காக. அங்கே சரியான கரோடு, திருமணம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சகோதரி ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்து முருகனை வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீன் சேவர் காட்டுறோங்க இல்லையா, அது பார்த்தா மேலே முருகன், கீழே பாபாவின் கண்கள். அந்த சகோதரியும் பாபாவின் பக்தர் போல் இருக்குது. அந்த கண்ணு நம்ம அனுசயா சகோதரியே பார்க்குது, பாபாவின் கண்கள். சகோதரி கண்களில் கண்ணீர் இருப்போம். பாபா, நான் உங்கள்கிட்ட கேட்டது முருகன் கோயிலில் உங்கள் தரிசனம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அற்புதமான தரிசனம் கொடுத்தீங்க பாபா, ரொம்ப நன்றி பாபான்னாங்க. அதுதான் நம்பிக்கையோடு அழைத்தோம்னா ஓடி வருவார் பாபா. அதற்கு உதாரணம் தான் அந்த அற்புதம். நம்ம எல்லாம் கேட்குறோம், அண்ணா பாபா வருவாரா, பாபா வருவாரா? நிச்சயமாக வருவார், சத்தியமாக வருவார். சகோதரி எப்படி கேட்டாங்க நைட்டு, பாபா நான் உங்களை பார்க்கணும், காலையில் தேடி ஓடி வந்துட்டாரா இல்லையா? சகோதரிக்கு மட்டும்தான் வருவாருன்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் வருவார், ஓடி வருவார். அதுதான் பாபா, தேடி ஓடி வருவார், நம் தேவைகளை அள்ளி தருவார் பாபா. உண்மை. அதான் அடுத்த அற்புதம். லண்டனை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு அற்புதமாக திருமணம் நடந்தது. பாபா தான் நடத்தி வைத்தார் திருமணத்தை. எப்படி நடத்தி வைத்தார், அதுதான் அற்புதம். சகோதரி சின்ன வயதிலிருந்தே ஒரு நண்பர் பழக்கம், நல்ல அருமையான நண்பர்கள் ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேருமே திருமண வயது வந்துட்டாங்க. அந்த ஆண் நண்பர் கேட்குறாரு, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளலாமா? சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா இப்படி திடீர்னு கேட்டாரேன்னு சொல்லிட்டு. அடுத்து அவர் உடனே சொன்னார், அந்த கண்ணியம் பாருங்கள் பிரமாதமாக இருந்தது, நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், அதுதான் கரெக்ட், சரி வாங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் சகோதரி சென்ற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாபா தான். நேர பாபாட்ட போனாங்க. பாபா, ஒரு நண்பர் என்னை திருமணம் செய்து கொள்கிறேன்கிறார். அவர் இந்தியாவை சேர்ந்தவர், நாங்கள் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க, நாங்கள் இப்போ லண்டனில் இருக்கோம். கலாச்சாரமே வேறு வேறு எல்லாருக்கும். இந்த திருமணம் நிச்சயமாக நடக்க வேணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா எப்படி பாருங்கள், அருமையான வார்த்தை சொன்னாங்க சகோதரி. உங்களுடைய ஆசீர்வாதம் அதுவாக இருந்தால் எனக்கு நடத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு பெரிய வேண்டுதல் வச்சாங்க. அந்த தம்பி வீட்டுக்கு வந்தார், அற்புதமாக பேசினார். எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு. அவங்க வீட்டில் உள்ளவங்களும் வந்தாங்க, பேசினாங்க, எல்லாம் நடந்தது. அப்புறம் தான் ஒரு பிரச்சனை வந்தது, திருமணம் சென்னையில் நடைபெற வேண்டும். இப்போ சகோதரிக்கு என்ன பிரச்சனைன்னா, அம்மாவும் அப்பாவும் ஹெல்த் கண்டிஷன் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 15 ஹவர்ஸ் ஃப்ளைட்டில் போகிற அளவுக்குலாம் இல்லை. மீண்டும் பாபாட்ட தான், பாபா இந்த திருமணம் நடைபெற வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் அவங்க சொல்கிறாங்க சென்னையில் தான் நடத்தணுன்றாங்க. எங்கள் அப்பா அம்மாவை பத்திரமா நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விடணும், நீங்கள் கூட இருந்து என் திருமணத்தை நடத்தி கொடுக்க வேண்டும். இதுதான் சகோதரியின் வேண்டுதல். இது நடந்ததான்னு கேட்டால் அதுதான் அற்புதம். அற்புதமாக தாய் தந்தை தங்கைகள் எல்லாம் வந்தாங்க இந்தியாவுக்கு, சென்னைக்கே வந்துட்டாங்க. வந்து இங்கே அற்புதமாக திருமணம் நடந்தது பாபாவின் ஆசீர்வாதத்தோடு. என்னையும் அழைத்திருந்தார்கள், நானும் போயிருந்தேன் கல்யாணத்துக்கு. ஜம்முன்னு போய் தம்பதிகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன்.
மீண்டும் சேஃபாக கொண்டு போய் லண்டனில் விட்டார் அப்பா அம்மாவை. அதுதான் பாபா. ஒரு திருமணத்தை நடத்தி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா அற்புதமாக நடத்தி கொடுப்பார். சகோதரி செய்த விஷயம் பிரமாதமான விஷயம். பாபா நீங்கள் நடக்கணும்னு நினச்சா நடத்தி கொடுங்க. அருமையாக சொன்னாங்க பாருங்கள். ஏன்னா நமக்கு தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம்ங்கிறது இங்கே தான் புருவாகுது. நமக்கு சகோதரிக்கு இந்த வாழ்வு அற்புதமாக இருக்கும்னு பாபா நினச்சிருக்காரு. அதை பிரமாதமாக ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுதான் பாபா. திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் சொல்கிறேன், பாபா கிட்ட சரண்டர் ஆகிடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் தேவை என்னவோ அதை பிரமாதமாக பண்ணி கொடுப்பார் பாபா. அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். தந்தைக்கு மறுஜென்மம் கொடுத்த பாபா. அந்த அற்புதம் சொல்ல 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 என் கண்களுக்கு கண்ணீரே வந்துருச்சு. பிரமாதமான அற்புதம், மெய்சிலிருக்க வைக்கும் அற்புதம், உண்மை சத்தியம். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற துனி பூஜையின் தரிசனத்தை செய்துவிட்டு வருவோம், வாருங்கள்.
சாயிநாத குருதேவதாபியாம் நமஹ. Gopuram TV இதி சாயி பக்த மகாஜனனாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைர்யே வீர்ய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தியர்த்தம் அரோக திலகாதிரகானித்யர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகானித்யர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ சாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பல சித்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் சாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பல சித்தியர்த்தம் ஞான சாயிநாத மகாகுருவே ஞானகுருவே பரமகுருவே பரமானந்த குருவே பராத்பர குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தஜோः சதானாமத்ய கிரிஷ்யமஹ. அகண்ட சச்சிதானந்தாய நமஹ. அகில ஜீவவஸ்தலாய நமகாவும் அகில வஸ்துவிஸ்தாராய நமஹாவும் அக்பாராண்யபிபந்திதாய நமஹாவும் அகிலாசேதானவிட்டாய நமகாவும் அகிலவேதசப்ரியாய நமஹாவும் அகிலாண்ட ஸ்வரூபே வெண்டே வெண்டே விட்டிதாய நமகா அக்ரண்யாய நமகாவும் அகர்யபூமனே நமகாவும் அகணித குணாய நமகாவும் அசோகசன்னிவர்தினே நமகா ஜிந்த மகிம்னே நமகாவும் அசலாய நமகாவும் அச்சுதாய நமகாவும் விதாதிரவே நமகாவும் அஜ்ஞான தீவிராதனம் சமாஜ நமகாவும் அஜன்மஸ்திதிநாசகாய நமகாவும் அணிமாதி விபூஷிதாய நமகாவும் அத்யுன்யத துனி ஜ்வாலாம் ஆக்வைவ நிவர்த்தகாய நமகாவும் அத்யுல்பண மகாச பக்தஹரித்ரே நம அதிதீவிரதவஸ்தாய நமகாவும் அதிநம்ர ஸ்வாபகாய நமகாவும் அன்னதான சதானிஷ்டாய நமகாவும் அதிசந்தோஷேசுபுகே நமகாவும் அதிருஷ்ய லோக சஞ்சாரிண்யே நமகாவும் அதிருஷ்டபுர தரிசித்ரே நமகாவும் அத்வைதானந்த தத்வஞானாய நமக அத்புதானந்த சக்ததே நம அதிஷ்டானாய நமகா திருமேன அதியஜ்ஞாய நமகாதிபூதாய நமகா அதிதைவதாய நமகாவும் அத்தக்ஷகாய நமகாவும் அனந்தாய நமகாவும் அனந்தநாம்னே நமகாவும் அனந்த குணபூஷணாய நமகாவும் அனந்தாச்சாரிய வித்யாய நமகா அனல்காதி மாணிதாய நமகா நவரத சமாதி சாதாய நமகா அநாத பரிரக்ஷகாய நமகா அனன்ய பிரேம சம்ருட்ட குருபாத விளானகிருதே நம அநாதிருட்ட சித்தஜே நமகா அநாமய பயப்பிரதாய நமகா அநாதிமத் பரபிரம்மணே நமகா அநாகத திவாகராய நம அனிமேஷ பிரஜாய நமகா அனுகிரகமூர்த்ததே நமக. அனுவர்த்தித வெங்குஷாய நமக. அநேக திவ்யமூர்த்ததே நமக. அநேக புத தரிசனாத நமக. அநேக ஜென்மம் பாவம் ஸ்மிருதி மாத்திரேண ஹாராஜ நமக. அநேக ஜன்ம விருத்தாந்தம் சவித்தாதார முதிரதே நமக. அநேக ஜன்ம சம்பிராப்த கர்மபந்த விதாரணாத நமக. அநேக ஜன்ம சம்சிக்தி சக்தி ஞானஸ்வரூபதே நமஹ. ஓம் அந்தர்பகிஸ்த சர்வாப்திர வியாப்தாகில சராச்சராஜ நமக. ஓம் அந்தர்கிருத யாகாசாஜ நமக. அந்தகாலேபி ரக்ஷகாய நமக. அந்தர்யாமினே நம. அந்தராத்மனே நமக. அன்னவஸ்திரயுக்தப்ரதாய நம. அபராசக்தே நம. கர்மத்வம் ஸ்ரீ நமக. கர்ம கர்ம விஜானநாத நமக. கர்ம பீஜம் ஷியாம் கர்த்ரே நமக. கர்ம நிர்மூல சாமாத நமக. கர்ம வியாதி விபோகினே நமக. கர்மபந்த விநாதகாத நமக. கமலீபகாரிணே நம. கலா பிரத்யக்ஷ தேவதாய நம. கலியுக வரதாத நமக. கலியுக போஜனாய நம. கல்யாணந்த நாமனே நமக. கல்யாண குணபூஷணாத நமக. கவிதாசனாத கர்த்தநாசக ஔஷதாத நம. கல்யாணந்த நாமனே நம. ஜோதிட சாஸ்திர ரகசியாய நமக. சச்சிதானந்த ஸ்வரூப சாய்நாத மகாகுருவே நமோ நமக. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த ஸ்வரூப ஞான சாயிநாத குருவே நமோ நமக. ஏகமுக கல்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஞான சாயிநாதரின் தரிசனம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமான துனி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபா நம்முடைய தேவைகளை நிச்சயமாக அருள்வார். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம், சவுதியில் இருக்கும் சகோதரர் சாய் பார்த்திபன். சகோதரர் என்கிட்ட பேசும்போது ஒரு பதட்டமாக தான் பேசினார். சார், ஒரு பிரமாதமான அற்புதம் உங்கள்கிட்ட சொல்லணும், நான் லேட் பண்ணிட்டேன், அதற்காக உங்களிடம் பாபாவிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மறுஜன்மம் கொடுத்த பாபா, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க ஒரு அம்மாவுக்கு மறுஜன்மம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு, என் தந்தைக்கு கொடுத்தார். எப்படி கொடுத்தார், என்ன நடந்தது அவர் சொன்னார். உண்மையிலே மெய்சிலிர்த்து போயிட்டேன். வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த அற்புதம் 2021 நடந்த அற்புதம், இந்தியாவில் நடந்த அற்புதம். சகோதரர் அப்பவும் சவுதியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். தந்தையார் சொன்னார், வேண்டாம், இந்த உலகமே ஒரே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, நீ வந்துரு, வேலையை விட்டுட்டு வந்துருன்னாரு. சகோதரர் வேலையை விட்டுட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டார். இங்கே வந்து ஒரு சின்ன கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டேன் நான். எனக்கு திருமணத்திற்கு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தான் அந்த உடல்நிலை மோசம் தந்தைக்கு ஏற்பட்டது.
ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் போயிட்டார். டாக்டர்ஸ் எல்லாம் கை விட்டாங்க, ஹோப்பே இல்லைன்ட்டாங்க. பிழைக்கிறது கஷ்டம்பா. அவங்க ஃபேமிலி டாக்டர் சொன்ன விஷயம், கல்யாணத்தை கூட நிப்பாட்டிடுங்க, ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம், அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டார். ஆனால் சகோதரர் பாபாவின் மீது மாபெரும் நம்பிக்கை வைத்து, நான் கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன் பாபா, என் திருமணம் நடக்கும், எங்கள் அப்பா இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு திருமணத்தை நடத்துகிறார்கள். திருமணத்தை நடத்தி வச்சது ஒரு பாபாவின் பக்தர். நான் எனக்கு தாலி எடுத்து கொடுக்கும்போது பாபாவின் மூல மந்திரம் சொல்லி தான் எனக்கு தாலி எடுத்து கொடுத்தாங்கன்னா நான் தாலி கட்டிட்டேன். நான் திருமணம் பிரமாதமாக நடந்துருச்சு. தந்தையின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போகுது. திருமணமாகி ஒரு 10 நாள் தான் இருக்கும். அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. நான் மேலே தூங்கிட்டு இருந்தேன். இரவு 12 மணி இருக்கும். அம்மா ஓடி வந்து கதவு தட்டுறாங்க. பார்த்திபா நீ உடனே வா, அப்பா ரொம்ப மோசமாக இருக்கார் அப்படின்னாங்க. நான் பதற்றத்தோடு கீழே இறங்கி நானும் மனைவி வந்தோம். ஏன்னா நாங்கள் 2வது மாடியில் இருக்கோம், அப்பா முதல் மாடியில் இருக்கார். அப்பாவை போய் பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கார், மூச்சு விடவே சிரமப்படுறார். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள் படம், இந்த பாபாவின் படம் அப்பாவோட ரூமில் இருக்குது. நேராக அவர்கிட்ட போனேன். பாபா, எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்தாதீங்க, ஒன்று அவர் எடுத்துக்குங்க, இல்லை காப்பாற்றி கொடுங்க, நான் உங்கள்கிட்ட விட்டுடுறேன், இனிமேல் நான் அப்பாவை பற்றி நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை வணங்கி விட்டு அம்மாவை கூப்பிட்டு, அம்மா வாங்க இனிமேல் பாபா பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டேன். நான் மேலே போய் படுத்தேன், தூக்கமே வரல. 3 மணிக்கு ஒரு ஃபோன் அடிக்குது. இந்த மணிக்கு யாரா ஃபோன் பண்ணுறாங்க, அதுவும் இந்த பேண்டமிக் பீரியடில் அப்படின்னு யோசிக்கும்போது எங்கள் அப்பா நம்பர்லேருந்து கால் வருது. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது, உடம்பு வேர்த்தருச்சு. எடுத்து ஃபோன் எடுத்தால், பார்த்திபா கீழே வாடா, இந்த டோனில் எங்கள் அப்பா பேசுகிறார். அப்பா என்னப்பா சொல்கிறீங்க என்ன? கீழே வா அப்படின்னாரு. என் மனைவி யாருங்க பேசுகிறது? எங்கள் அப்பா தானே. எங்கள் மனைவி நம்பவே இல்லை. ஏன்னா அவங்க பாபா மீதெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது அவங்களுக்கு. ஆனால் இந்த விஷயத்துக்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறது சொல்கிறேன் நான். பதற்றப்பட்டு நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு கீழே வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்தா எங்கள் அப்பா சோஃபாவில் உட்காந்துருக்கார் ஜம்முன்னு. அப்பா எப்படிப்பா உட்காந்துருக்கீங்கன்னு. பாபா தான்டா காப்பாற்றினார் என்னைய, பாபா வந்தார்ரா, பாபா வந்து காப்பாற்றினார்ரா அப்படின்னாரு. என்னப்பா சொல்கிறீங்க என்ன? ஆமாம், நான் படுத்துக்கிட்டு இருந்தேன், நீங்களாம் பேசுகிறது என் காதில் விழுது, நீ பாபாட்ட பேசுகிற, பாபா எங்கள் அப்பாவை எடுத்துக்குங்க இல்லை காப்பாற்றுங்கன்னு சொல்கிற, அதெல்லாம் என் காதில் விழுகுது. இருந்தாலும் நான் தூக்கத்திலே இருக்கிறேன், தூக்கத்திலே என் நினைவு இருக்கிறது. அந்த எதிர்க்க அந்த படம் மாட்டிருக்கு பற்றி அந்த படத்துலேருந்து வராரு. நான் முகத்தை பார்க்கவில்லை, அவரோட கஃப்னி மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது. என்கிட்ட வந்தவர் எழுந்து உட்காருன்னாரு. நான் அப்படி ரொம்ப, அதாவது என்னால் எந்திரிக்க முடியாதுன்றதை எப்படி அவர்கிட்ட சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாபாவை ஒரு நாள் எந்திரிக்க முடியாதுல்ல, ஒரு நிமிஷம் இரு, நான் உதி தரேன் உனக்கு, என் பக்தன் அங்கே வச்சுருப்பான், நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உதி எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாட்றா. அந்த உதியை நான் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் உதியை வாயில் போட்டுக்கிட்டேன். பாபா மறைஞ்சிட்டாரு. நானும் கண் முழிச்சு பார்த்தேன். அடுத்த செகண்டு என் உடம்பில் பெரிய மாற்றம், உடலெல்லாம் வேர்த்து ஊற்றுது எனக்கு. ஏஞ்சி உட்காந்துட்டேன். உடனே தான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னாரு. அதுதான் பாபா. அவர் காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி வேணால் வந்து காப்பாற்றுவார். இது மறுஜென்மம், நிச்சயமாக மறுஜென்மம். நான் கேட்ட அடுத்த கொஸ்டின், அப்பா இப்போ எப்படி இருக்காங்கன்னு. சூப்பராக இருக்காருன்னா என் கூட தான் இருக்கார். எப்படி எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயமே இல்லை. அதாவது மருத்துவர்கள் கைவிட்ட ஒரு ஜீவன் மறுஜென்மம் கொடுத்து காப்பாற்றினார் பாபா. அதுதானே பாபா இல்லையா? பாபாவை நம்பணும். பாபா நம்பிட்டோம்னா எல்லாம் நடக்கும். அந்த தம்பி என்ன சொல்லிட்டு போனார் மேலே, பாபா ஒன்று எடுத்துக்குங்க, இல்லை காப்பாற்றுங்க, அவ்வளோதான், காப்பாற்றிட்டார் இல்லைங்களா? அதுதான் பாபா. பாபாவின் மீது நம்பிக்கை வையுங்கள். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லிடுற விஷயம், பாபாவை நம்புங்கள், ஒரு பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். பாபா அற்புத மழையை பொழிவார். எதற்குமே கவலைப்படாதீங்க. நீங்கள் வேறு பாதையோ வேறு மார்க்கமோ நமக்கு எதுவுமே தேவையில்லை. பாபா நம்ம கூட இருக்காருன்ற ஒரே ஒரு நினைப்பு மட்டும் போதும். அவர் அதானே சொல்கிறார், நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன்னுள்ளே இருக்கிறேன்ங்கிறார். அதான் உண்மை, சத்தியம். நமக்குள்ளே தான் இருக்கார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பாபா இருக்கார். நம்ம உணர்றது இல்லை. அதை உணர்ந்துட்டோம்னா எதுவுமே கேட்க மாட்டோம் பாபாட்ட. நம்ம பாபாட்ட எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்கு கேட்கணும் அவர்கிட்ட போய்? அவர் நமக்கு தேவைகளை அறிந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் இது நடக்கும், இதெல்லாம் நடக்கும், எப்படி நடக்கும்னு கேட்டால் நம்ம பாபாவை நம்பணும். அந்த நம்பிக்கை, பொறுமை, அந்த ரெண்டு மந்திரத்தை அப்படி நனவில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதற்குத்தான் பாபாவை நம்புங்கள்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அடுத்த எபிசோடில் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். ஒரு சகோதரிக்கு 5 விளக்கு பூஜையின் மூலமாக அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் அவன் மகன் வாழ்வில். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் சொல்ல போகிறேன். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக. நிறைய பேர் பயப்படுறீங்க, ஆனால் குழந்தை நீட் எழுத போகிறான், நீட் எழுத போகிறான், நீட்டு. அந்த நீட்டை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. நீட் மட்டும்தான் வாழ்க்கையான்னு கேட்டால் இல்லை, நிறைய படிப்புகள் இருக்குது. அந்த குழந்தைக்கு அப்படி சொல்லி வளங்க, அதுதான் முக்கியம். ஒரே ஒரு விஷயத்தையே எய்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அங்கு மட்டும்தான் மக்கள் சேவை ஆற்ற முடியுமான்னு கேட்டால் இல்லை, எல்லா படிப்பிலும் மக்கள் சேவை ஆற்றலாம். நீட் படித்தா ஒரு 1000 பேரை காப்பாற்றலான்னா IAS படிங்க, ஒரு ஊரையே காப்பாற்றலாம். IPS படிங்க, இந்த ஊரையே க்ளீன் பண்ணலாம். அப்படி சொல்லி வளங்க குழந்தைங்களை. குழந்தைங்களுக்கு அப்படி வைடாக சிந்திக்க கற்றுக் கொடுங்கள். அதற்காகத்தான் அந்த பிரார்த்தனை.
குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பிரார்த்தனை நம்ம எல்லாரும் செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.